பசிக்குதுன்னு உணவு சாப்பிட்டா ஒரு குத்தமா? குத்தம் இல்லல்ல. ஆனா உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணிற்கு தற்பொழுது ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி தான் இப்போ இணையம் முழுவதும் ஒரு விவாத கருத்தாவே உருவாகி இருக்கு. என்ன நடந்தது, எங்க நடந்தது அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெங்களூருல உள்ள ஒரு Metro ரயில்ல ஒரு பெண்மணி அமர்ந்து உணவு சாப்பிட்டதற்காக அவங்களுக்கு இப்போ ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. மாதவராவிலிருந்து மாகடி நோக்கி சென்று கொண்டிருந்த Metro ட்ரெயின்ல ஒரு பயணி ஒருத்தர் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டிருக்காங்க. அவங்க கூடவே டிராவல் பண்ண சக பயணி இதை வந்து போன்ல கேப்சர் பண்ணி இணையத்திலையுமே பதிவேற்றிருக்காங்க. இதை பார்த்த Metro நிர்வாகத்தினர் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணிற்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து மெட்ரோல வந்து போட்டோ எடுக்கிறது, அது மட்டும் இல்லாம புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, இது போன்ற நடவடிக்கைகள்ல யாராவது ஈடுபட்டாங்க அப்படின்னா அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்த பெண்மணி Metro ட்ரெயின்ல அமர்ந்து உணவு சாப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. என்னதான் இருந்தாலும் பசி அப்படிங்கிறது எல்லோருக்குமே வந்து ஒரு காமனான விஷயம். இதை சாப்பிட்டதற்காக இந்த பெண்மணிக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு காரணத்தினாலும் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இணையத்துல ஆதரவாளர்கள் குவிஞ்சிருக்காங்க. இன்னொரு ஒரு பக்கம் மெட்ரோவில உணவு சாப்பிடுவதற்கு தடை இருக்கு, அதையும் மீறி இந்த பெண் சாப்பிட்டிருக்காங்க அப்படின்னா அது தண்டனைக்குரிய குற்றமாகத்தான் பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணிற்கு எதிராக நிறைய பேர் அவர்களுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து பேசி வராங்க. சாப்பிட்டதற்காக ஐநூறு ரூபாய் ஃபைன், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுதான் இப்போ இணையம் முழுவதும் ஒரு விவாத செய்தியாகவே மாறி இருக்கு.